Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
மேஷராசி தசமஸ்தானத்தில் ராசிநாதன் செவ்வாயின் பார்வையில், நீச்ச செவ்வாயின் பார்வையில் சந்திரன் இருக்கார். ஆனால் சந்திரனின் பார்வையில் செவ்வாய் இருக்கிறதுனால, சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறதுனால நீச்ச பங்க யோகம் ஏற்பட்டு உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து ஆரோக்கிய முன்னேற்றம், பூமி தொடர்பான லாபங்கள் பெருகக்கூடிய ஒரு யோகமான நாள். கடுமையான வார்த்தைகள் மூலமாக சிலரிடம் கோபப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று முன்கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். அப்படி இருந்தீங்கன்னா இன்னைக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக எதிர்பாலின மேல் அதிகாரிகளால் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாளாக இருக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். கடல் கடந்து பயணிப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு அல்லது மேன்மைகள் ஏற்படுறதுக்கும் தொழில் ரீதியாக பண வருமானம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுகங்கள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மனசில் சஞ்சலம் இருந்ததுன்னா சஞ்சலம் நிவர்த்தியாகும். மனசில் தைரியம் வரும். எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்ததுன்னா அந்த பயம் விலகி தைரியம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படக்கூடிய சந்தோஷமான நாளாக இருக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால படிக்கின்ற குழந்தைகள் சந்தோஷத்தை அடைவார்கள். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. முதலீடுகள் செய்யக்கூடிய யோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக லாபங்கள் பெருகும். மதிப்பு மரியாதை உயரும். பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கும். தந்தையின் வளர்ச்சி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற சந்தோஷகரமான நாள். ரிஷப ராசி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நீச்ச செவ்வாயின் பார்வையில் சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு திடீர் தனயோகத்தை ஏற்படுத்துகின்றது. குறிப்பாக ராசிநாதன் செவ்வாய் இணைவு உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தி வெற்றிகளை உங்கள் வசம் ஆக்கிக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குறிப்பாக உங்களுக்கு வியாபார ரீதியாக லாபங்கள் பெருகும்.
அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். உடன் பிறந்த சகோதரர்களால் இருந்து வந்த தொல்லைகள் அகலும். ஆதாயம் குறைவாக இருந்தாலும் அவர்களால் பெரிய லாபம் இல்லை. இருப்பினும் அவர்கள் மூலமாக உங்களுக்கு சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். குறிப்பாக உங்களுடைய செலவுகள் குறையக்கூடிய நேரம் அது. செலவுகள் குறையிறதுனால சேமிப்புகள் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஏற்றங்கள் நிறைந்த சந்தோஷகரமான நாள். அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். வியாபாரம் மற்றும் சுய தொழில் செய்பவர்களுக்கு இன்று வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்து அதன் மூலமாக மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. உடல் ரீதியான சோர்வு அதிகரிக்கின்ற நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்படுகின்ற சங்கடமான நாள். தாயாரின் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படுறதுக்குண்டான நேரம் இது. பூமி தொடர்பான விஷயத்தில் முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர் முதலீடுகள் கையிருப்புகளை கரைக்கும். மிதுன ராசி, சந்திராஷ்டம தினம். சந்திரன் 8ஆம் இடத்துல உத்திராடம் நட்சத்திரத்தில் இருக்கார். உத்திராடம் நட்சத்திரம் சூரியனின் நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தோல்விகள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய விஷயம் செலவுகளை ஏற்படுத்தி தோல்விகளை ஏற்படுத்தும். குடும்ப விஷயத்தில் உங்களுக்கு சில தேவையற்ற அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையுடன் முட்டல் மோதல் அதிகரிக்கும். அதனால் பிரிவுகளை சந்திக்கும் வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக உங்களுடைய மதிப்பு மரியாதை குறையும் சூழ்நிலை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. முதலீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு குறையக்கூடிய சங்கடமான நாள். இதுவரைக்கும் உங்களுக்கு செல்வாக்கு பெருசாக அதிகமாக இல்லாமல் இருந்தது, அதே சமயம் குறைவில்லாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கி உங்கள் செல்வாக்கு குறைவதை கண்கூடாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களின் மனதில் சங்கடம் ஏற்படும், தடுமாற்றம் ஏற்படும். மூத்த சகோதரர்கள் வழியில் சில தேவையற்ற வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொருட்களின் மீது கவனமாக இருப்பது நல்லது. பொருட்கள் காணாமல் போகிறதுக்கோ களவு போகிறதுக்கோ இல்லை எங்கேயாவது மிஸ்பிளேஸ் பண்ணுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. பண விரயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று முன்கோபம் அதிகரிக்கும். உறவினர்களின் திட்டுக்களை வாங்கக்கூடிய சங்கடம் ஏற்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. எதிரிகளை பலம் பெறுகிறார்களேன்னு பயப்பட வேணாம். ஆனால் உங்களுடைய சமயோஜித புத்தியை பயன்படுத்தி கொள்வது நல்லது. வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெற்றிகள் வருவதில் தாமதம் ஏற்படும்.
கடக ராசி. ராசியில் இருக்கிற நீச்ச செவ்வாயின் பார்வையில் சந்திரன், சந்திரனின் பார்வையில் ராசிநாதன் சந்திரனின் பார்வையில் நீச்ச செவ்வாய் இருக்கிறது நீச்ச பங்கத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால உங்களுக்கு தொழில் அமைவதில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த உத்தியோகம் அமைவதில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி பேசி உங்கள் பேரை கெடுத்துட்டு இருந்தீங்கன்னா அதற்கு உண்டான நியாயத்தை கற்பிக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிரிகளின் தொல்லை அடங்கும். அதே சமயம் உங்களுடைய கலைத்துறை சம்பந்தப்பட்ட பயணங்களில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மதிப்பு மரியாதை உயரும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியமும், திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயித்தலும் நடக்கக்கூடிய யோகமான பலன்கள் ஏற்படுகின்ற நாள். பூமி தொடர்பான விஷயங்களில் லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பிற்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். புதிய நண்பர்களின் அறிமுகம் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளையும் சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படக்கூடிய யோகமான நாள். அனைத்து விதமான விஷயங்களிலும் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலகும், நன்மைகள் ஏற்படும். பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை சாதகமாக இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுப செலவுகள் ஏற்படக்கூடிய சந்தோஷகரமான நாள். வாழ்க்கை துணையின் தேவைகளை பூர்த்தி செய்து சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய யோகம் ஏற்பட்டு சுகங்கள் அதிகரிக்கும். வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு சாதகமான நாள். சிம்ம ராசி. ருண ரோகஸ்தானத்தில் விரயஸ்தானத்து செவ்வாயின் பார்வையில் சந்திரன் இருக்கிறது மருத்துவம் சார்ந்த செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அது உங்களின் மருத்துவ செலவுகளா அல்லது உங்கள் வாழ்க்கை துணையின் மருத்துவ செலவுகளா அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அமையும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு இருந்து வந்த நிம்மதி சிறிது மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் மெத்தனம் காட்டாமல் இருப்பது நல்லது. வண்டி வாகன வகையில் அல்லது வீடு சம்பந்தப்பட்ட லோன் விஷயத்தில் அதிக வட்டி செலுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சங்கடமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் தலைதூக்கும். குழந்தைகள் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று மெத்தனமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கவலை அதிகரிக்கும். வாழ்க்கை துணை விஷயத்திலும் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் இருக்குது. இது உங்கள் விஷயத்திலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. என்னதான் குரு ராசிக்கு குரு பார்வை இருந்தாலும் ஆரோக்கிய விஷயத்தில் மெத்தனமாக இருந்துடாதீங்க. ஏன்னா மருத்துவ உதவியின் மூலமாக ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்படுகின்ற சங்கடமான சூழ்நிலை இருக்குது. நீங்கள் கடந்த காலத்தில் செய்த தவறுக்காக இப்பொழுது தண்டமழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சில விஷயங்களை தெரியாமல், யாருக்கும் தெரியாமல் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு கடன் அதிகரிக்கும் சூழ்நிலை இருக்குது. கடன் அதிகரிக்கிறதுனால மனக்கவலை அதிகரிக்கும் சூழ்நிலை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் அல்லது தந்தையுடன் செயல்படக்கூடிய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அந்த செலவுக்காக நீங்கள் கடன் வாங்கும் யோகம் ஏற்படுகின்றது. எதிரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு குழப்பம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மன சஞ்சலம் ஏற்படுகின்ற சங்கடமான நாள். கன்னி ராசி. வியாபார ரீதியாக அலைச்சலை சந்திக்கக்கூடிய ஒரு சங்கடமான நாள். எந்த ஒரு விஷயத்திலும் இழுபறி நிலைமை. உங்களுடைய அலைச்சல் காரணமாக உங்களுக்கு பெருமைகள் வருவதில் தாமதம் ஏற்படும். எதிர்பாலினத்தவர்களின் உதவிகள் லாபகரமான செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். குழந்தைகளால் பெருமைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே சமயம் பூமி தொடர்பான விஷயங்களில் நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அமைதியான போக்கு காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசில் எந்த விதமான கிளேசமும் இல்லாமல் இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வேண்டாத விஷயத்துக்கு கவலைப்பட்டு இன்று நாள் முழுவதும் அங்கலாய்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மனதில் குழப்பம் ஏற்படும், தடுமாற்றம் ஏற்படும், காரிய தடை ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக மேலதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று தவறான விஷயங்கள் பரவுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை பெருமைப்படுத்தியவர்களை உங்களை சிறுமைப்படுத்துவதற்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். துலாம் ராசி. தொழில் விருத்திக்காக எடுக்கும் முயற்சிகள் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு அபவாத பெயரை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக மேலதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட சூழ்நிலை இருக்கிறதுனால உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருத்துக்கோங்க. தவறான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி உங்கள் பேரை கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரித்து சலனம் ஏற்படுகின்ற சங்கடமான நாள். வார்த்தைகளில் தவறான வார்த்தைகள் மூலமாக உங்களின் பெருமையை நீங்களே சிதைத்து கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. அனாவசிய செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் விஷயத்தில் செலவுகள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையின் தேவைக்காக அலைச்சலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்று உங்களுடைய காரியங்களில் தாமதம் ஏற்படும், தடை ஏற்படும். சிலருக்கு வேலை இழப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மேல் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அனாவசியமான மன உளைச்சல் ஏற்படக்கூடிய சங்கடமான நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நண்பர்களின் உதவி கிடைத்து அதன் மூலமாக மேன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் உங்களுடைய அட்வைசர்னு யாராவது இருப்பாங்க, இல்லாட்டி உங்களுடைய மென்டார்னு யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட அட்வைஸ் கேட்டு நடந்துக்கோங்க, உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இல்லாட்டி உங்களுக்கு காரிய தாமதம் ஏற்படும். விருச்சிக ராசி. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். என்னதான் சந்தோஷமாக இருந்தாலும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் சில சமயம் கடுகடுப்பாக பேசுவாங்க. அதனால் உங்களுக்கு எரிச்சல் ஏற்படும். அந்த எரிச்சலை காமிக்காமல் இருந்தீங்கன்னா இன்றைக்கி முழுக்க சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தில் உங்கள் சந்தோஷத்தினால் குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷமாக இருப்பார்கள். உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். எதிரிகளிடம் நீங்கள் ஏமாந்த பண வரவில் தொய்வு ஏற்படாமல் ஏமாந்த பணம் கைக்கு வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். தந்தை வழியில் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தையால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் விலகும். வியாபார ரீதியாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சாதகமான நாள். கடன் சார்ந்த உதவிகள் கிடைப்பதில் சாதகமான பலன்கள் ஏற்பட்டு வியாபார செழிப்புத்தன்மைக்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன வருமானம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. பண வரவு ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் வண்டி வாகன விஷயத்திலும் சில புதிய முடிவுகள் எடுத்து புதிய மாற்றங்களை செய்வதற்குண்டான யோகம் ஏற்படும். மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மாற்றம் அல்லது ஊர் மாற்றம் லாபத்தை ஏற்படுத்தும். தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தி குடும்பத்திலேயும் உங்களுக்குள்ளும் மன நிம்மதியை கொண்டு வரும். பண வருமானம் வரக்கூடிய யோகமான நாள். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். கூட ஒர்க் பண்ணுறவங்க உங்களை பெருமையாக பேசுவாங்க. உங்களால் அவர்களுக்கு ஆதாயம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களின் பெருமையை வெளி உலகுக்கு காண்பிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மேலதிகாரிகள் கூட சப்போர்ட் பண்ணக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய பெருமைகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் வெளி உலகுக்கு தெரியக்கூடிய வாய்ப்பு வர்றதுனால உங்கள் குடும்பத்திலும் உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு மரியாதை கிடைக்கும். வாக்குச்சாதுரியம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. குடும்பஸ்தானத்துக்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால திடீர் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் பண தேவைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஏதாவது பொருள் வாங்குறீங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு மெயின்டெனன்ஸ் செலவுக்காக கை வைக்க போக அது பெரிய செலவாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுடைய வீடு மனை பராமரிப்பு செலவுகள் அல்லது வண்டி வாகன பராமரிப்பு செலவுகள் அல்லது வேறு ஏதாவது ஒரு செலவு உங்கள் கையை கடிக்கும். அதனால் கையிருப்புகள் கரையும்.
கையிருப்புகள் கரையிறதுனால மனசில் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். தேவையில்லாத செலவாக இது இருக்கிறதுனால குடும்பத்தில் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் அல்லது உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் மன வருத்தம் ஏற்படக்கூடிய வாக்குவாதம் ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் வீண் செலவுகள் ஏற்படும். வியாபார விஷயத்திலும் இன்றைக்கி நஷ்டமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று நிதானத்துடன் நடந்து கொள்வது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளிடம் பண இழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை. எதிரிகள்னு தெரிஞ்சே அவங்கக்கிட்ட போய் ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வெளி வட்டாரத்தில் யாராவது புதிய நபரிடம் பேசும்பொழுது கவனத்துடன் இருப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மூன்றாம் நபர் ஒரு மூணாவது நபரை அத்தாட்சியாக வச்சுக்கிட்டு ஹேண்டில் பண்ணுறது நல்லது. இல்லாட்டி ஏமாற்றம் சந்திக்கும் வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். இன்றைக்கி உங்களுக்கு பண வரவு இருக்குது, சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம், உங்களுக்குள்ளும் சந்தோஷம். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகும். மன நிம்மதி ஏற்படக்கூடிய நாள். மகர ராசி. ராசிக்குள்ள சந்திரன் சப்தமஸ்தானத்தில் நீச்ச செவ்வாய் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினாலையும் செவ்வாயோடு சேர்ந்த சுக்கிரன் நட்பு வட்டத்தில் உங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் இன்று திடீர் பாசம் உங்களின் மீது ஏற்பட்டு அனைவரும் உங்களை எதிரியாக நினைத்தவர்கள் கூட உங்களிடம் அன்பு பாராட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிரிந்த கணவன் மனைவிக்குள்ள மனவேற்றுமை இருந்தால் கூட இன்றைக்கி உங்களை தேடி வந்து பேசுவாங்க, உங்ககிட்ட உதவி கேட்பாங்க, உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் மனதில் வைத்து கொள்ளாமல் அவர்களிடம் இயல்பாக பழகினால் மீண்டும் ஒரு வசந்தம் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். குடும்பஸ்தானத்தில் இருக்கிற சனி, குடும்பஸ்தானத்தில் இருக்கிற சனி பணப்பற்றாக்குறை ஏற்படுத்துகிறாரு. அந்த பணப்பற்றாக்குறைக்கு உதவிகரமாக உங்கள் தாயாரின் உதவியும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் உதவியும் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இருந்தாலும் அதனால் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். நல்ல செய்திகள் வர்றதுனால மன நிம்மதி ஏற்படும். மன நிம்மதி ஏற்படுறதுனால உங்கள் உடம்புல இருந்த வியாதி பறந்தோடும். நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பிற்கு மதிப்பு மரியாதை உயரும். மூத்த சகோதரர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான அனுபவங்களை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க, மன நிம்மதி ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் பெரிதாக மாறுவதற்கு வாய்ப்பில்லாட்டினாலும் இன்றைக்கி உங்கள் மனசில் இருக்கிற குதர்க்கமற்ற பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். என்னதான் இன்றைக்கி சந்தோஷமாக இருந்தாலும் யாருக்கிட்டையும் வாக்குறுதி கொடுத்துடாதீங்க, வார்த்தைகளில் கவனமாக இருந்துக்கோங்க.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை உயருகின்ற சந்தோஷகரமான நாள். நட்பு வட்டத்திலும் உங்களுக்கு மரியாதை உயருகின்ற காரணத்தினால உதவிகள் கிடைப்பதற்கும் தொழில் விருத்திக்குண்டான முதலீடுகள் கிடைப்பதற்கும் யோகமான பலன்கள் ஏற்படும். ஆனாலும் அவசரப்பட்டு எல்லாத்தையும் ஏற்றுக்காதீங்க. தகுந்த நபரிடமிருந்து பணத்தை வாங்குறது நல்லது. கொடுக்குற எல்லாரையும் நீங்கள் நம்பி வாங்கினீங்கன்னா தேவையில்லாத கெட்ட பெயர் ஏற்படும். இந்த மாத கடைசி வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. கும்பராசி, இன்று உங்களுக்கு கடந்த கால கடன் அல்லது கடந்த கால ஆரோக்கிய விஷயத்திற்காக செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். பண விரயம் ஏற்படும், மனக்கவலைகள் அதிகரிக்கும். கடன் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளில் உங்களுக்கு அவமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலுமே நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை வந்து கொண்டிருக்கின்றது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், தசமஸ்தானாதிபதி நீச்சபங்கம் அடைகின்ற காரணத்தினால உங்கள் உத்தியோக ரீதியான விஷயங்களில் திடீர் ஏற்றம் நடக்கும். இடமாற்றம் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வேளா வேளைக்கு சாப்பிட்றதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீங்க, வியாபாரத்தில் வெற்றி அடைவீங்க, தொழிலில் வெற்றி அடைகிறதுக்கு உண்டான ஏற்றம் செய்திகள் வரும். ஆனால் அதில் வருவதில் தாமதம் ஏற்படுறதுனால மனக்கவலைகள் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன தடுமாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எதிரிகளின் தொல்லை, அபவாத பெயர் போன்ற காரணங்களால் மனக்கவலைகள் அதிகரிக்கும். மனத்தடுமாற்றம் ஏற்படும். பணவிரயம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கவனச்சிதறல் காரணமாக பணவிரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கேஷ் கவுண்டரில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுறவங்கெல்லாம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க கவனமாக இருந்துக்கோங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணவிரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. யாரை நம்பிட்டு இருக்கீங்களோ அவங்களிடமிருந்து ஏமாற்றம் சந்திக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. கடந்த காலத்தில் நீங்கள் யார் மேலேயாவது கேஸ் போட்டிருந்தீங்கன்னா அல்லது லீகல் ஆக்ஷன் எடுத்திருந்தீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு நெகட்டிவான பலன்களை ஏற்படுத்தி கையிருப்புகளை கரைக்கும், வீண் நஷ்டங்களை ஏற்படுத்தும். இன்று தேவையில்லாத மன வருத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பிற்கு கவனத்துடன் இருப்பது நல்லது. மீன ராசி, லாபஸ்தானத்தில் செவ்வாயின் நீச்ச செவ்வாயின் பார்வையில் சந்திரன் இருந்தாலும் சந்திரனின் பார்வையில் செவ்வாய் வருது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இன்று திடீர் பண வரவு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். கடந்த காலத்தில் நீங்கள் யாருக்கிட்டையாவது ஏமாந்திருந்தாலோ அல்லது யாருக்கிட்டையாவது நீங்கள் கொடுத்து பணம் வராதுன்னு இருக்கக்கூடிய அந்த பணம் உங்கள் கைக்கு வருவதில் தாமதம் ஏற்பட்டு வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் இன்று மதிப்பு மரியாதை உயரும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். குடும்ப தலைவிகளுக்கு இன்று குடும்பஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால மன நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நேரம் இது. பெருமைகள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். குலதெய்வத்தின் அருள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குலதெய்வ அருளின் காரணமாக பண வருமானம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். இருப்பினும் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக உங்களுக்கு இருந்து வந்த கடந்த கால வியாதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் திடீர் திருப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். பண வருமானம் ஏற்படும். புதிய வாய்ப்புகள், தொழில் ரீதியான வியாபார ரீதியான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக ஆசிரியர்களுக்கு வார்த்தை தொழில் செய்பவர்கள், அதாவது பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய நல்ல செய்திகள் வருகின்ற சந்தோஷகரமான நாள்.
Sri Drona Astro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயனடைவாங்க. நன்றி, வணக்கம்.